மரியாதை பேசுறான்ப்பா.
என்னோட சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுங்க, நான் கிளம்புறேன்.
இருப்பா இருப்பா, தம்பி வந்திருக்காரு, சொல்லுப்பா.
இந்த செக்கில் சைன் போடுங்க.
நீயுமாப்பா?
ஆமாம், எல்லாம் காலேஜுக்கெலாம் போகிறோம்.
எதுக்குப்பா போறீங்கப்பா?
அவன் அவ்வளோ பெரிய பைக்கில் எடுத்து வரான். நான் மட்டும் சும்மா ஹீரோன்றல போக முடியுமா?
ஆமாப்பா, இந்த போன வாரம் டொப்பு டொப்புன்னு அடிக்க ஏதோ புல்லட்டோ ரோயல் ஏதோ ஒரு சொன்னியப்பா, அதை வாங்கி கொடுத்தேனப்பா.
அதெல்லாம் எனக்கு இப்போ தேவை கிடையாது.
ஆ, இந்த செயின் கேட்டேன், வாங்கி கொடுத்தேன்.
எனக்கு காசு வேணும், வண்டி வேணும்.
மோதிரம் என்னென்னமோ பண்ணுற, இதை வேற புதுசாக கேட்டால் வாங்கி கொடுத்தேன்.
அதை அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை.
இன்னும் காசாப்பா?
எனக்கு வண்டி வாங்கணும், காசு தாங்க. இல்லாட்டி சொத்தை பிரிங்க.
நீ சொத்தை பிரிக்கணுமாப்பா?
சொத்தை பிரிங்க, எனக்கு சொத்தை பிரிங்க.
சரிப்பா, பிரிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி யா தம்பி சுதரு, அதை எடுத்துட்டு வாப்பா.
ஆ,
இந்த இருங்கப்பா.
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எப்போ கேட்டாலும் நீ இது போச்சுன்ற, நீ வளர்ந்துட்ட, உன்னை ஒன்றும் சொல்ல முடியாது. தம்பி சுதரு எடுத்துட்டு வந்துட்டியாப்பா? சரி, ஆ நீங்கள் சொத்து பிரித்து கேட்டீங்க, நீ எவ்வளோ ரெண்டு லட்சம் கேட்டியாப்பா?
இருபது லட்சம் கேட்டேன்.
அதை இருபது லட்சம் இது வச்சுக்கோ, உனக்கும் சேர்த்து போட்டுங்க. நான் அப்பா சரி தம்மா தான் பிடிச்சா வச்சுக்கோங்க. அதே போல் இது பைபிள்ப்பா, ஆண்டோட வார்த்தை சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும். எப்பயுமே இந்த அவன் இப்படி தான் பேசுவாங்க வயசானவங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படும், சரியா? இது கர்த்தரோட வார்த்தை இருக்குது, இதை பிடிச்சிக்கோ. நான் மறுபடியும் சொன்னேன், அப்போ எப்போ பார்த்தாலும் வசனம்படி சோமன்னு சொல்லுவாங்களா, உனக்கு இருக்கும், உன்னை கூட இருக்க நண்பெல்லாம் ஏமாற்றுவாங்க, சொன்னால் நம்மளை வேறு மாதிரி பார்ப்பீங்க. அது ஆமாப்பா, சரிப்பா, ஏமாத்தாதன்னு பார்த்துக்கோப்பா.
உலகத்தெல்லாம் என்னை யாரும் ஏமாத்த முடியாது. இது எனக்கு தேவை, இது என் சொத்து.
அப்படியாப்பா?
நீங்க சொல்லிக்கல அந்த பைபிள், அது எனக்கு தேவையில்லை, அது உங்க நண்பருக்கு தான் தேவை.
என்னப்பா
புடிங்க வரேன்.
என்னப்பா பேசுறீங்க?
தம்பி தம்பி கொஞ்சம் கோச்சிக்காதீங்கப்பா. நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன், ஏதோ மன்னிச்சுங்கப்பா. ஏதோ பெரிய விஷயம் பண்ணாதீங்கப்பா. அப்பா பாவம்ப்பா, கொஞ்சம் பாவம்ப்பா, பாவம்ப்பா.
கையை எடுங்க,
பா, கொஞ்சம் கேளு கேளுங்கப்பா. ஏதாவது பேர் தப்பா பேசியிருந்தா கொஞ்சம் மன்னிச்சுங்கப்பா. ஏதாவது.
வயசுல பெரியவன் பாக்குறேன், வச்சுக்காத.
சரிப்பா.
தம்பி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதே மாதிரி தான் எனக்கும் சொத்து தான் எனக்கு வேணும். இது உங்கள் நண்பருக்கு தான். இந்தாங்க வச்சுங்க, போயிட்டு வரட்டா?
தம்பி நீயுமாப்பா? பா கொஞ்சம் கேளுப்பா. அப்பா பாவம் பா பாவம்ப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போங்க, அவ்வளோதான்.
சு விடு விடு சுதரு, அவங்க ஒரு நாளைக்கு வருவாங்க, பத்திரமா வச்சுக்கோப்பா.
என்னப்பா இப்படி பண்றாங்க?
பரவாயில்ல, நம்ம வயசானவங்க வளர்றப்ப எல்லாரும் அப்படி தான் இருக்கும். வாப்பா பார்த்துக்கலாம், ஒரு நாள் வருவாங்க, அன்னைக்கு பார்த்துக்கலாம்ப்பா.